வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப். நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நேற்று குறிப்பிட்டிருந்தோம், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஜனவரி ரெண்டாம் தேதி வரப்போகிறேன்னு ஒரே மரண பீதியாக போச்சு இந்த சோக்கால்ட்டு ஊழல் மந்திரிகளுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பொன்முடி விசாரிச்சுட்டு இருந்தப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேறு விசாரிக்கணும்னு சொல்லி இதே பொன்முடியாக சொன்னார். இன்றைக்கி உள்ளே போகிற நிலமை சுப்ரீம் கோர்ட் வந்தோடனையும் கொஞ்ச நாள் டைம் இருக்குது, அதான் கொடுக்க போகிறாங்க, மாறி கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க ஊழலுக்கு எதிராக இது பண்ணிகிட்டு இருக்கோம் சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மூணு வருஷம் கொடுத்துட்டாங்க. ஐம்பது ஐம்பது லட்சம் புருஷன் அது பொன்முடியும் மனைவியும் கட்டணும். இந்த ஐம்பது லட்சம் கட்டினா கட்டினாக்கு அதுக்கு சோர்ஸ் கேட்பாங்க. கட்டலைன்னா ஆறு மாதம் எச்சா தண்டனை. எப்படி இந்த மாதிரி இருக்குது. ஒருத்தர் மந்திரி ஏற்கனவே இலாக்காவில் மந்திரியாக இருக்கார், இவர் இல முப்பது நாள் கொசரம் இலாக்கா இல்லாமல் இருக்காருன்றது நினைக்கப்படுது. அது என்னென்னு பார்ப்போம். இன்னும் வரிசையாக இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதில் பொன்முடியாக சேர்ந்தவங்க தான் அந்த கே கே சார், தங்கம் தென்னரசு, அவங்களாம் வாய் சும்மா இருந்தாங்க, வாய் பேசி மாட்டிக்கிட்டார். அவர் மதுரைக்கு போயிட்டு விசாரித்தார். அவர் விசாரித்தவர் தான் இப்போது தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ மறுபடியும் ஜனவரி ரெண்டாம் தேதி வரப்போகிறார் இங்கே சென்னைக்கு, இந்த எம்எல்ஏ எம்பி இதை விசாரிக்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி, மூர்த்தி, இப்படி வரிசையாக இருக்குது லிஸ்ட்டு. துரைமுருகன்லேருந்து பெரிய லிஸ்ட்டு. இது போய் ஏடிஎம்கேல பன்னீர்செல்வம் துணை முதல்வராக இருந்தவர், வளர்மதி இருக்குது. இவங்கெல்லாம் லிஸ்ட்டை கையில் தூசி தட்டி எடுத்துருவார். ஏற்கனவே இவங்கள கீழ நீதிமன்றத்தில் வித்ட்ரா பண்ணி விடுதலை செஞ்சப்போ அதை இவர் ஹைக்கு ஹைகோர்ட்டில் வந்தப்புறம் தான், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்தப்புறம் தான் அதை துருவி எடுத்து அந்த மூணு பேர் சொன்னார். அதில் இவர் மட்டும் வாய் துடுக்க பேசி இப்போ உள்ளே போயிட்டார். பாக்கி ரெண்டு பேர் இருக்குது, வரப்போகுது, இன்னும் வராமல் போக போகிறதில்ல. எல்லாம் மார்ச்சில் ஏற்கனவே கூப்பிட்டுருந்தா ஸ்டாலின் வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே இந்த சனாதனத்தை பற்றி பேசினா அப்படி இல்லையா, இந்த அறவேக்காடு உதயநிதி வந்து அதுவும் இப்போது வந்து இவர் கைக்கு வர போல் தெரியுது, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜனவரி. அதுக்கப்புறம் இவர் என்ன முடிவு எடுக்கிறாரு? அதில் வந்து இவங்க துணை முதல்வர் கொடுக்கலாம்னு நினச்சிருந்தாங்க யங்ஸ்டர்ஸ்லாம் வச்சு. அதில் என்ன ஆகும், அதை என்ன என்ன பண்ண போகிறாரு கேஸை அப்படிங்கிறது அது ஒரு பீதி கிளப்பி விட்டுச்சு உதயநிதிக்கு. அது மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே சாட்டை சொல்லிட்டு வர ஜனவரி ரெண்டு பக்கம். அதுக்குள்ளே இந்த பக்கம் நிறைய பொங்கலுக்கு வான வேடிக்கை இருக்குது. இந்த அமலாக்கத்துறை இடியில் உள்ளதெல்லாம் இந்த வரிசையாக ஒன் பை ஒன் அனிதா ராதாகிருஷ்ணன், குறிப்பிட்ட தங்கம் தென்னரசு, துரைமுருகன் மணல் மணல் சம்மந்தப்பட்டது இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். மார்ச்சில் தான் ஸ்டாலின் கை வைக்கிறது இந்த மாதிரி. ஸோ மொத்தமாக இதில் என்னென்னா, இப்போ வந்து நீங்களே பார்த்து நிர்மலா சீதாராமனுக்கு எதிரி எதிரி பேசுகிற அப்படி எதிர்த்து எதிர்த்து நன்றி தெரிவித்து பாராட்டுற அப்படி கொடுத்ததுக்கு தூத்துக்குடி எம்பி இந்த மாதிரி.
எல்லாட்டையும் அந்யோன்யமாக பேசுகிறா அப்படி மேலே அமித்ஷா இருந்தாலும். இந்த சமிக்கு என்ன சொல்கிறாங்க மேலிடத்துல டெல்லியில் உள்ள பத்திரிகையாளர்னா, இது வந்து ஊழல் பண்ணுறோம் குடும்ப ஆட்சி அறவே கூடாதுன்றது மோடிக்கு. இப்போ கூடி போய் பார்த்தா எல்லாம் கை மீறி போச்சு போங்க பார்க்கலான்ட்டார் டிஆர் பாலு ஸ்டாலின்லாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் இந்த அம்மா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பக்கம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த அம்மா தலைமையில் இவங்க வந்து யங்ஸ்டரை கொடுன்னு கேட்குற அப்படி உதயநிதி. அதனால சீனியர்ஸ்லாம் சேர்ந்து சும்மா வருவாங்களா, எம்எல்ஏவோட வருவாங்க, எம்பி இருக்கும், பதினெட்டு எம்பி கனிமொழிங்க. அதனால் ஃபேக்டர் உடையும். அதுக்கப்புறம் இந்த களம் ஃப்ரீ பண்ணுறது அதுதான் நடக்கும். ஸோ இதில் இந்த மாட்டின யாரும் யோக்கியவான் இல்லையா, போகிற மாட்ட போகிறாங்க. இது ஆனந்த வயசு வந்து நீ கலகாலத்துக்கு போயிருக்கு. இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தருமபுரி எம்பி கோமூத்ரான்றாரு. கோமூத்ராவில் அந்த மாதிரி சொல்கிற ஸ்டேட்டில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேசம் எழுபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே பிஜேபி வரும். இவ்வளோ உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்டு, இந்த மாதிரி சத்தீஸ்கர், இதிலெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்ஸில் ஒரு two thirty two forty seats two thirty மேலேயே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மேலேயே வருது பிஜேபிக்கு. அங்கே சொல்கிறது த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்டில் மொத்த சீட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். இவன் கோமுத்திரா சீட்ஸ்னால் இப்போ மூணு மாநிலம் ஜெயிச்சிருக்குல்ல, அதான் இந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறது பார்லிமெண்ட்டில், அப்புறம் மன்னிப்பு கேட்குறது, இதெல்லாம் கை வந்த கலை இவங்களுக்கெல்லாம். ஏதாவது சொல்லிடுறது போகிற போக்கில், வேண்டான்னு என்ன வேணால் பேசுவாங்க. ஏதாவது இவங்க மட்டும்தான் உலகத்தில் ஆளணும், பாக்கியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சாதாரண துக்கடா பசங்கன்றது. யார் துக்கடான்றது தெரியும் மக்களுக்கு. அது இப்போ லட்சணம் பல்லு இழிச்சு போச்சு சென்னையிலையும் மற்றும் இதுலேயும் தென் மாவட்டம். இவர் வாட்டுக்கு அங்கே போயிட்டார் கூட்டணி பேசுகிறது. இங்கே வந்து அவங்களாம் அவசர அவசரமாக சென்ட்ரல்லேருந்து யாரும் சொல்லாமல் கூப்பிட்டு வந்து எல்லா இராணுவ ஹெலிகாப்டரு ஆட்கள் இராணுவ அது எல்லாத்தையும் இறக்கி வேலை பார்த்துருக்கு. இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு எம்எல்ஏ எம்பி யாரும் போகல, ஆனால் வாய் மட்டும் பேசுகிறானுங்க. இப்போ பாருங்கள், தயாநிதின்ற நபர் இப்போ வந்து பழைய வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அது குறித்து இப்போ அண்ணாமலைகிட்ட கேட்டாங்க. பாபநாசம் நடைப்பயணம் இப்போ அநேகமாக இன்னிலேருந்து இருக்கும். அங்கே ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், மதுரையில் பேசியிருப்பார் நினைக்கிறேன். அந்த அந்த ப்ரெஸ் மீட்டில் திருச்சியிலையா இருக்கும். அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இதே பொன்முடி வந்து பான் பராக்குக்காரங்க பானிபூரிலாம் பேசியிருந்தார். உங்களுக்கு தெரியும், நதினில் எல்லாம் பேச வேண்டியது எல்லோரும். இந்த தயாநிதி மாறன்னு அப்போ நல்லா பார்லிமெண்ட்டில் இது பண்ணிகிட்டு இருந்தார் முரசொலி மாறன். இவங்க வந்தப்புறம் தயாநிதி மாறன் அதை கீப்பப் பண்ணாமல் இப்போ வந்து அவ்வளோ டாய்லெட் கிளியர் க்ளீன் பண்ணுறவங்க, ஹிந்தி பேசுகிறவனுங்க, இதுக்கு இவர் ஹிந்தி தெரிஞ்சாலும் தெரியும் தெரியலன்பாங்க கனிமொழி தான். இந்த மாதிரி டாய்லெட் க்ளீன் பண்ணுறவனு தான் ஹிந்தி பேசுகிறான். அதுக்கு பெரிய வலுப்பாய் வ வலு எதிர்ப்பு வலுக்குது. அந்த தேஜஸ்வி யாதவ் பீகார் துணை முதல்வர், அவர் ஊழல் பேரொழி, ஆனால் அமலாக்கத்தில் மாட்டியிருக்கார். அவரே வந்து கண்டனம் தெரிவிக்கிறார் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறதுக்கு. அதனால் இவங்க ஏதோ ஒரு சமிக்கை காமிக்கிறாங்க இந்தி கூட்டணி. அதாவது இதில் என்னென்னா, மூணு மாதத்தில் உதயநிதியே தூக்கி உடச்சி கடலை கலைச்சிருவாருன்னு சொல்கிறார் அண்ணாமலை. இப்போ இவர் பேசுகிறாரு. இதுக்குள்ளே நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது போல்.
டிஆர் பாலு பையன் டிஆர் ராஜாக்கும் இப்போ இது பண்ணியிருக்காரு. ஏன்னா எங்களுக்கும் ட்ரெண்டு பண்ண தெரியும், கோபேக் ஸ்டாலின் எத்தனை நேரம் ஆகும், எங்கள்கிட்ட எல்லாம் டீம் ஒர்க் இருக்குது அப்படின்னு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இப்போ ஒன்றும் இல்லை, ஹிந்தி பற்றி பேசிகிட்டு இருந்தானுங்க. இப்போ ஹிந்தியில் அங்கே போய் வாய் மூடி வர்றாங்க அந்த நிதிஷ்குமார் சொன்னதுக்கு. அப்போ எல்லாம் நடிப்பு தான். இங்கே பொய்யை கட்டமைச்சிருக்கானு எழுபது வருஷமாக ஒன்றும் பண்ணல மக்களுக்கு. அது இப்போ வைப்ரண்ட்டாக அந்த தலைவர் கருணாநிதி மாதிரி ஆள் பிடிக்கிறத பிடிக்கல இருந்ததுனால தெரியல கட்சியிலையும் மக்களுக்கும். எதோ அப்படியே ஜிம்மிக் பண்ணிட்டு போயிடுவார். இப்போது தலைவர் சரியில்லை, என்ன நடக்குதுன்னு ஸ்டாலின் தெரியாது. இவர் ஒரு பப்பு மாதிரி உதயநிதியின் போது எல்லாம் கலகலத்து அவன் அவன் மாட்டுக்கு மினிஸ்டர் பூரா இருக்கும், எல்லாம் வெட்ட வெளிச்சமாகுது அப்படியே படம் போட்ட மாதிரி எல்லாம் வெளியில் வந்துடுதே. ஒன்றும் ஒரு தும்மினா கூடி வர்ற மாதிரி இருக்குது செல்ஃபோன்லேருந்து எல்லாம் அந்த அளவுக்கு வந்தாச்சு. அது சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் யாரும் கேட்குற மாதிரி தெரியல. அன்றைக்கி அவர் சொல்லும் போது சிரிச்சிட்டு இருந்த போக முடியாது, இப்போ உள்ளே போகிறார். இப்போது தேமுதிக பொதுச்செயலாளர் அணி நிர்மலா இது நிர்மலா சீதாராமன் கூடி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் கருணாநிதி வழியில் வந்தால் கொஞ்சம் பார்த்து பேசணும். அவங்க சொன்னதான் என்டோஸ் பண்ணியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். அதாவது எவ்வளோ தத்தளிக்குது மக்கள்லாம், சாகிறான், கஷ்டப்படுறான் சாப்பாடுக்கு இல்லாமல். அதை நீங்கள் பார்க்காம உரிய நேரத்தில் பணம் கொடுக்காம பொருளாதாரம் இழந்து நிற்கிறேன் பார்த்துட்டு ஓட்டுக்காக வேண்டி ஓட்டை வாங்கணும் அரசியல் பண்ணிங்கன்னா இந்த கேடுகட்ட அரசியல்னால என்ன பிரயோஜனம்? அதனால் அதை ஆளுங்கட்சியாக இருக்கும் அது அந்த அனுசரணை என்னென்னு பார்க்கணும், ஓட்டுக்காக மட்டும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் தேமுதிகலேருந்து பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறானே. இப்போ என்ன இந்தி கூட்டம் இருக்குமா வேண்டாமா, இல்லை எம்பி இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏதோ ஃபேக்டர் உடைய போது ஒரு குழப்பத்தில் இருக்குன்னு மட்டும் தெரியுது நல்லா. ஆனால் ஒன்றும் தெரியாது ஸ்டாலின் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது இப்படி இருக்கா உட்காந்துருக்கா இதெல்லாம் ஒரு இதுதான். என்னடா இது இதெல்லாம் முதல்வர் அப்படி அவங்களுக்குள்ளேயே ஏதோ ஓடுதா, மக்களுக்கு ஒரு பக்கம் வெறுப்பு, இது எல்லாம் சேர்ந்து எங்கே முடிய போகுது? இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறமா கனிமொழி ஃபேக்ட்ரி ஏக்நாத் ஷிண்டேயா எல்லாம் பொறுத்துன்னு பார்ப்போம். நன்றி, ஜெய் ஜெய்.